ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறோம். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு idly sambar வந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இது வந்து எனக்கு ஊரில் எனக்கு அத்தை அம்மா எல்லாமே இப்படி தான் செய்வாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம், துவரம் பருப்பு கொஞ்சம், ரெண்டையுமே நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மெயினாக வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் போட்டே ஆகணும். அப்போ தான் வந்து இந்த சாம்பார் பார்த்திங்கனாக்கா செம டேஸ்ட்டாக வரும். அதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பல் பூண்டு எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெறுமனே வந்து பச்சை மிளகா நிறையா போடுவாங்க. நான் வந்து தம்பிலாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கனாக்கா ரெண்டும் சேர்ந்து வந்திருந்தது. ஒரே கத்திரிக்காயில் ரெண்டு வந்துருந்தது. பார்க்க அழகாக இருந்தது. ஸோ அதையும் எடுத்தாச்சு. இதுக்கு வந்து கத்திரிக்காய் போட்டோன்னா தான் அந்த சாம்பாரே வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கேரட்டு, தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் போட்டுக்கிறேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு லஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா இதை தான் கொடுக்க போகிறேன். இட்லியும் idly சாம்பாரும் தான் கொடுத்துட போகிறேன். ஏன்னா அவளுக்கு நம்ம ரைஸ்லாம் வச்சு கொடுத்தோன்னாக்கா எல்லாத்தையும் தூக்கிட்டு கொண்டு வந்துடுறா திரும்பி திரும்பி. அது எல்லாமே வேஸ்ட்டாகவே போகுது. சரி டிஃபன் மாதிரியாவது கொடுத்தாலாவது அதையாவது சாப்பிடுவாளேன்னு சொல்லிட்டு அதை தான் வச்சு கொடுக்க போகிறேன். நம்மெல்லாம் ஸ்கூல் படித்த காலத்துலலாம் டக்கு டக்குன்னு அம்மாலாம் சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம காலைல எந்திரிச்சு படிச்சுட்டு வீட்டில் ஏதாவது வேலையும் செஞ்சுட்டு நம்ம வந்து ஸ்கூல் கிளம்பிலாம் போயிருக்கோம். ஆனால் இப்போ உள்ள பசங்கள்லாம் அவங்கள எழுப்பி அவங்க அவங்க குளிச்சு ரெடியாகி கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் ஆகிடுது. ஸோ அவளை வந்து பாப்பா சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லிக்கிட்டே இந்த சைடு வந்து கத்திகிட்டே இருந்துக்கிட்டு தான் வந்து இட்லி ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ இட்லியும் ஊற்றி வெந்துடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு அதே போல் நைட்டு கொஞ்சம் கருப்பு கொண்ட கடலையும் ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து சும்மா ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இட்லி எடுத்துட்டு அதுக்கப்புறம் க கருப்பு கொண்ட கடலையை வந்து பாப்பா எனக்கு தாளித்து கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. அதனால் அவளுக்காக தாளிக்கணும். ஸோ அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதே குக்கரில் தான் திரும்பி வந்து சாம்பாருக்கு வந்து பருப்புலாம் வேக வைக்க போகிறேன். எல்லாமே வந்து நறுக்கி வச்சுருந்தால அது எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு இதோட சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் சேர்த்தோம்னாக்கா உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் வெட்டி எடுத்தோம்னா சூப்பராக வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்களாம் இந்த மாதிரி யோசிச்சது உண்டா? நான்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எப்படா நம்ம பெரிய ஆளாவோம், நம்ம வேலைக்கு போவோம், பெரியவங்களாம் பார்த்துட்டு சொல்லுவோம்ல நிறையா பணம் சம்பாதிப்போம், அந்த மாதிரிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆசை வந்தது. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா இந்த இந்த வேலையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சரி நம்ம அழகாக ஸ்கூல் படிக்கிற லைஃப்லேயே இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் தோணியிருக்கு. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருப்போம். நமக்கு வேணுங்கிறத அம்மா அப்பா வாங்கி கொடுப்பாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போவோம், விளையாடுவோம், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக போகும். அதுவும் நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஜாலியாக இருந்தது.
ஸ்கூல் லைஃப்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டுனே சொல்லலாம். அதே போல் காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக போனது. ஸோ இப்போ நினச்சி பார்த்தாக்க நம்ம அப்படியே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி தோணியிருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாம்பார் பொடி நான் வீட்டிலையே அரைச்சது தான். ரொம்ப நேற்று தான் அரைச்சிருந்தேன். நல்லா சூப்பராக இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். ஒரு நாள் அரைக்கும் போது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து காமிக்கிறேன். எப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து நிறையா அரைச்சி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைப்பாங்கல்ல, அந்த மாதிரி அரைக்கணும். இதுக்காக ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையல் பார்ப்போம்ல, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராகவே வந்தது. இந்த டைம் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா நிறையாவே வந்து மிளகா சேர்த்துருந்தேன். அதனால் நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்தது. சுடுதண்ணியும் வந்து நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அதோடு எடுத்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு தாளிப்பு கொடுத்து இறக்கணுன்னாக்கா சூப்பரான idly sambar வந்து கம கமன்னு ரெடி ஆயிரும். நம்ம வந்து ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் விட்டு போயிடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நல்லா வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு அப்புறம் பெருங்காயம்லாம் சேர்த்துக்கணும்.
உளுந்தம் பருப்பு,
சேர்த்துட்டு நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வந்து சோம்பும் சேர்த்துக்கணும். idly சாம்பாருக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்தோன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்து இஞ்சி கூட குட்டி குட்டியாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல. பாப்பாவுக்கு வந்து இஞ்சி பட்டுச்சுன்னா பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாள். அதனால் அதை நான் சேர்த்துக்கல. சேர்த்தாக்க இன்னும் சூப்பராகவே இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு. இன்றைக்கி இதோட வந்து ஃபைனலாக கொஞ்சம் வந்து நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்தா தான் நல்லா கம கமன்னு சூப்பராகவே இருக்கும். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு ரெடியாக இறக்கிடலாம். இப்போ வந்து லஞ்சுக்கு அவளுக்கு இட்லியே வச்சு கொடுத்துட்டேன். மூணே மூணு இட்லி தான் கொடுத்துருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து ரிட்டன் வந்துடும். டெய்லி இதே வேலை தான் அவளுக்கு. இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம்.
நம்ம பார்த்து பார்த்து செ
ஆனால் அவங்க வந்து சாப்பிடாம என்ன தான் பண்ணுவாங்கன்னு கேட்டால், ஸ்கூலில் கேட்டால் பேசிகிட்டே இருக்காங்க, ரொம்ப சாப்பிட ஸ்லோவாகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு கொடுத்து விட்றேன். சரி எல்லாம் சரியாயிடும் ஒரு நம்பிக்கையில் வந்து டெய்லி கொடுத்து விடுறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி தம்பிக்கு வந்து ஸ்கூலில் இன்றைக்கி ஏதோ ஃபுட் ஃபெஸ்டிவல் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் எல்கேஜி பசங்களுக்கெல்லாம் வந்து மெக்சிகன் குசைன் வந்து ஏதாவது ரெசிபி செஞ்சு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. நமக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது.
நிறையா youtube இல் பார்த்துட்டு
சரி கெசடியாக செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இவனுக்கு அதெல்லாம் கொடுத்தேன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். கேப்சிகம்லாம் வச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். சரி அவனுக்கு பிடிச்ச அந்த பாஸ்தாவையே இந்த மாதிரி ஷெல் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வச்சு செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். இதில் வந்து கொஞ்சமாக லாஸ்ட்டாக அந்த மேகி மசாலா மிக்ஸ் கிடைக்குதுல்ல, அது கொஞ்சம் சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து ஃபைனல் டச்சாக வந்து சுகர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த நல்லா சில்லி சாஸ்லாம் டொமேட்டோ சாஸ்லாம் சேர்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் அதையும் சேர்த்து அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஏதோ ஃபுட் ஃபெஸ்டிவல், அதே போல் ஆரஞ்சு கலர் வந்து ட்ரெஸ் வந்து போட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு அவனையும் கிளப்பி ரெடி பண்ணி சாப்பிட வச்சுட்டு அவனை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்டான்னு சொன்னேன். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவன் போஸ் கொடுக்கவே இல்லை. டே சிரிடானா அவன் என்னென்னமோ ஆக்ஷன் கொடுத்துட்டு இருந்தான். சரி டைமும் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு, சரி கிளம்புடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அவங்க அப்பாவோட அனுப்பிச்சு விட்டேன்.
அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ்னால் வந்து கொய்யாப்பழம் கொடுக்கணும், இல்லைனா வந்து மாம்பழம் கொடுக்கணும். இதை ரெண்டு தவிர வேறு எதை ஸ்கூலுக்கு கொடுத்தாலும் என்னம்மா ஸ்நாக்ஸில் வச்சா காட்டு காட்டுன்னு சொல்லிட்டே பண்ணுவான். இன்றைக்கி வந்து சுண்டல் கொஞ்சம் வச்சுட்டு இந்த செஞ்சிருந்தால பாஸ்தா அதை தான் கொடுத்து விட்டுருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து சொல்லுவான், எனக்கு ஏன் இதெல்லாம் வச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பான். அதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்புறம் ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவங்களும் தம்பி போய் விட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இட்லி idly sambar அதோட கருப்பு சன்னா இதெல்லாம் வச்சு தான் சாப்பிட வேண்டியது தான். அதே போல் நான் போட்டிருக்க இந்த வெந்தய கலர் டாப் வந்து பக்கத்தில் ஜெயச்சந்திரனில் தான் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் வந்து நைன்ட்டி எயிட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். குட்டீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதில் போய் பார்த்தேன். கொஞ்சம் சைஸ் பெருசாகவே இருந்தது. சரி ஓகே நமக்கு எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஜஸ்ட் நைன்ட்டி எயிட் ருபீஸ் ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறமாக்கா எங்களுக்கு இட்லியெல்லாம் வச்சு சுட சுட சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த இட்லி சாம்பாரை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். குழந்தைங்களாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.